முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பின் அடிப்படையில் மகப்பேறு விடுப்புக்கு பிறகு பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவர்கள் விரும்பும் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இருநூத்தி ஒன்பது பெண் காவலர்கள் தங்களது குழந்தைகளை நலமாக கவனிக்கும்படி தாங்கள் விரும்பும் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். அவர்களுக்கான மாற்றம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஏகப்பட்ட அறிவிப்புகளை தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டு உள்ளார். அரசு ஊழியர்களை கவரும் விதமாக வெளியிட்ட அறிவிப்புகளை பின்வருமாறு பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்காக ஒரு மாதத்தில் வெளியான முக்கிய அறிவிப்புகள். ஆயுள் மற்றும் விபத்து காப்பீடு அரசு ஊழியர்களுக்காக கட்டணமின்றி வழங்கப்படும். இது இந்தியாவில் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்படும் திட்டம். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் ஊதிய உயர்வு, அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு. மத்திய அரசு ஊழியர்களைப் போலவே தமிழக அரசு ஊழியர்களுக்கும் உயர்வு அறிவிப்பு. அரியர் தொகை வழங்கல் ஜனவரி முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான மூன்று மாதங்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி எண்பது வரையிலான தொகை. பண்டிகை கால முன்பணம் அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் முதல் ரூபாய் இருபதாயிரமாக உயர்வு. கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ரூபாய் ஒரு லட்சம், கலை அறிவியல் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம். திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சம் வரை. ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பரிசு மற்றும் பண்டிகை முன்பணம் முறையே ரூபாய் ஆயிரம் மற்றும் ரூபாய் ஆறாயிரமாக உயர்வு. மகப்பேறு விடுப்பு இப்போது தகுதிகான் பருவத்திலும் சேர்த்து கணக்கிடப்படும். நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.